வணக்கம், MaayaM Studios களம் நிகழ்ச்சி நேயர்களே. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில் kallakurichi விவகாரம் இருக்குல்ல, இதை பற்றி தான் பல விஷயங்களை பேச போகிறோம். இதை பற்றி முழுக்க முழுக்க பேசுறதுக்காக பிரபல புலனாய்வு பத்திரிகையாளரான திரு ரிஷி அவர்கள் தான் நம்ம நிகழ்ச்சிக்கு வந்திருக்காங்க. Welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
ஆக்சுவலாக செல்வி அவர்கள் இருக்காங்களே, அந்த பொண்ணோட அம்மா, அவங்க பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக ஒருத்தரை சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த பள்ளி தாளாளர் ரவிக்குமாருக்கு 2 பசங்க. அதில் ரெண்டாவது பையனை தான் இவங்க கொஞ்சம் இப்போ பேசுகிற மாதிரி இருக்குது. அந்த பையன் சார் தான் எங்களுக்கு டவுட் அதிகமாக இருக்குங்க, விசாரணை வளையத்தை கொஞ்சம் அது வரைக்கும் நீட்சி அடைஞ்சு கொண்டு போனால் நல்லா இருக்குன்னு அவங்க ஒரு கோரிக்கை முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க சார். இந்த அளவு அஃபென்ஸ் பெருசாக போக வாய்ப்பு இருக்கா அந்த வழக்கில்?
இருக்கலாம் சார். ஏன்னா இவங்க வந்து சொல்லலாம். ஏன்னா பாதிக்கப்பட்டவங்க இவங்க, புகார் கொடுத்தவங்க இவங்க, இவங்க யார் யாரெல்லாம் சுட்டி காட்டுறாங்களோ அவங்களெல்லாம் போலீஸ் விசாரிக்கலாம்.
ஓகே, இப்போ 100 பேரை நான் சுட்டி காட்டினாலும்
கண்டிப்பாக விசாரித்து நீங்கள் அதில் நியாயம் இருக்கும் பட்சத்தில் அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கலாம், எல்லாம் அனுப்பிச்சி விட்டுடலாம்.
அவ்வளோதான்.
ஆமாம் ஆமாம், பண்ணணும்.
ஆனால் விசாரணை பண்ணணும். இப்போ அவங்க சந்தேகம் தெரிவிக்கிறாங்களே, அப்போ விசாரணை நடக்குமா?
தெரிவிக்கிறாங்க அப்படின்னா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் பாட்டுக்கு நேராக சமூக வலைதளத்தில் பேசுகிறீங்க, ரிப்போர்ட்டர் கொடுக்க பேசுகிறீங்க, பத்திரிகையாளர் கூப்பிட்டு பேசுகிறீங்க, எங்ககிட்ட சொல்லுங்கள்.
சுப்ரீம் கோர்ட்டு ஜட்ஜிங் 5 பேர் ப்ரெஸ்ஸை சந்திச்சாங்களா சார்?
ஆமாம்.
ஜட்ஜிக்கிட்ட போய் இந்த கேள்வி கேட்பாங்களா?
<laughs>
இங்கே மட்டும் கேட்குறாங்களா? அதுதான் கேட்குறேன். சட்டம் எல்லாருக்கும் சம்மந்தம் தானே சார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கொலை தான்.
ஜட்ஜு கொலை பண்ணாலும் கொலை தானே. அப்படி இருக்கிறப்ப இங்கே மட்டும் இந்த மாற்றாந்தாய் போக்குனா
ஆமாம், இன்னொன்றும் பத்திரிகையில் ஒரு செய்தி வந்தது வருது, அது ஊர்ஜிதப்படுத்தணும், அதன் பேர் நடவடிக்கை எடுக்கிறாங்க போலீஸ்.
சார், இந்த சாத்தான் கொலை விஷயம் பெருசாக மாறினதுக்காக இருக்கட்டும், kallakurichi விவகாரத்துக்கு இவ்வளோ பெருசாக மாறுச்சு. எல்லாம் டிஜிட்டல் மீடியாவில் உண்மையை வெளியே கொண்டு வந்தது தான். அப்படி இருக்கிறப்ப அதோட குரல் வலையை நடிச்சிட்டானா
இல்லை, அந்த மாதிரிலாம் பண்ண முடியாதுங்க. இது வந்து ஒரு சாதாரண நாடு இல்லை இந்தியா. இந்தியா உலகத்தில் மிகப்பெரிய ஜனநாயக நாடு.
ஜனநாயக நாடு.
இதில் வந்து உங்கள் இஷ்டத்தில் வந்து தலையிட்டு எல்லாத்தையுமே குறவலையெல்லாம் பிடிச்சிட முடியாது. அந்த வலையை அந்த மாதிரிலாம் இப்போ அவ்வளோ சீக்கிரம் நெருங்கிட முடியாது. ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ இந்த வழக்குலேயே அதை நம்ம பண்ணலாம். ஃபுல்லாக குரல் வலையை நெரிக்க முடியாத அளவுக்கு நாம் பண்ணலாம்.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆனால் நமக்கும் பொறுப்புகள் இருக்குது. எந்த நேரத்திலையும் எந்த சமயத்திலையும் நம்மளுடைய சுயநலம் அதில் இருக்கக்கூடாது.
நடந்ததை நடந்ததை அப்படியே சொல்லணும். ஓகே, அதை எட்டு கட்டுறது, மிகைப்படுத்துறது, நடக்காததை போட்டு சொல்கிறது.
ஆமாம், அது இருக்கவே கூடாது. அது தொழில் தர்மமே கிடையாது.
ஏன்னா இந்த விவகாரத்திலேயே அந்த பொண்ணுக்கு காதல் காதல்லாம் சொல்லிட்டு பல பேர் கட்டவிழ்த்து விட்டாங்க. அந்த அம்மாலாம் அதை கேட்டு அன்னைக்கு கதறினாங்க, எங்க என் பொண்ணுக்கு லவ்லாம் கிடையாதுங்க, ஒரு தடவை கூட எங்ககிட்ட அதெல்லாம் சொன்னதில்லை, எங்கள் ஏரியாவில் வந்து கேட்டு பாருங்க, அவளை ரொம்ப நல்ல பொண்ணு, அமைதியான பொண்ணுன்னு சொல்லுவாங்க. அவளை ஏங்க அந்த பள்ளி தாளாளர் இருக்கார்ல ரவிக்குமார், அவரை பற்றி விசாரிச்சு பாருங்க, ஒருத்தர் கூட அந்த நபரை நல்லவர்னு சொல்ல மாட்டாங்க, அசிங்க அசிங்கமாக சொல்லுவாங்கன்னு அவங்க செல்வி சொல்கிறாங்க. இப்படி இருக்கிறப்ப விசாரணை அப்படின்றத போலீஸ் அஃபிஷியல்ஸ் அந்த இடத்துல ஆரம்பிச்சிருந்தாங்கன்னா இந்த வழக்கு அப்பயே முடிஞ்சிருக்குமோ?
அப்படியே கூட டக்குன்னு முடியறதுக்கு வாய்ப்பு இல்லை சார்.
முடியறதுக்கு வாய்ப்பே இல்லை.
இது சயின்டிஃபிக் கேஸாக இது?
ம்
டப்புன்னு போயிட்டு 100 ரூபா ஃபைன் கட்டி வர்றதுக்கு இது எவ்வளோ பெரிய கேஸு? உங்களை மாதிரி ஆளுங்க எங்களை மாதிரி ஆளுங்க விட்டுருவோமா?
அந்த மாதிரிலாம் அவ்வளோ சீக்கிரமாலாம் முடிகிற விஷயம் இல்லை இது.
இப்போ அவங்க வந்து ஜாமீன் போட்டிருக்காங்களாமா அந்த குற்றவாளிகள்?
போட்டிருக்காங்க சார்.
எந்த கோர்ட்லமா?
விழுப்புரம் கோர்ட்டில் சார்.
மகிழா கோர்ட்டு. மகிழா கோர்ட்.
ஆமாம் சார். ம்.
டிஸ்மிஸ் ஆயிருக்குங்களா?
ஆ, ஆயிருக்குங்களே 2 தடவை.
சரி, அப்படி பெயில் வரும்போதெல்லாம் நீங்க கோர்ட்டுக்கு போறீங்களா?
ஆ, போகிறோமே.
சரி, இது சம்பந்தமா அங்க அரசு வழக்கறிஞர் பிபி இருக்கார் இல்லையா, பப்ளிக் ப்ராசிக்யூட்டர், அவர் ஏதாவது உங்ககிட்ட பேசினாரா?
ம் ம்.
உங்ககிட்ட ஏதாவது கேட்டாரா?
இல்லை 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 சார், எங்கள்கிட்ட எதுவும் பேச மாட்டாங்க.
பிபி யாருன்னா அது உங்களுக்கு தெரியுமா?
எனக்கு தெரியாது சார். எனக்கு யாருன்னு தெரியாது சார்.
நீங்களும் தெரிஞ்சு வச்சுக்கணுமே, யாரு உங்க வழக்கை விசாரிக்கிறாங்க, யாரு பிபி அப்படின்னா தெரிஞ்சு வச்சுக்கணும் நீங்க.
சரிங்க சார், அடுத்தது நெக்ஸ்ட் டைம் போகக்குள்ள பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கிறேன்.
ஆமா, யாரு சிபிசிஐடி பிபியா இல்ல அந்த மகிழா கோர்ட்ல இருக்கிற லோக்கல் பிபியா, அந்த பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் யாரு அப்படிங்கிறது.
ஆனால் எங்கள் வக்கீல் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிட்டாங்க சார். எங்கள் வக்கீலுங்களுக்கு தெரியும் சார்.
வக்கீல்கிட்ட பேசினேன் நான், நைட்டு பேசினேன், பேசினாரு.
ஆ
பட் இருந்தாலும் நான் உங்ககிட்டயே நாங்கள் கேட்டுக்கணும் இல்லையா, அதனால தான்மா இப்போ நான் பேசினேன்.
ஆ சரிங்க சார்.
சரிங்கம்மா. இப்போ இந்த கலவரத்தில் ஈடுபட்டவங்க எல்லாம் கைது பண்ணியிருக்காங்களா? உண்மையிலேயே அது குற்றம் சுமத்தப்பட்டவங்க தானா எப்படிமா?
இல்லை சார், அன்னைக்கு அது எனக்கு தெரியாது. ஆனால் பசங்களுக்கும் வன்முறைக்கும் வேலை இல்லை சார்.
தெரியல, சம்பந்தம் இல்லை.
ஆ, சம்மந்தம் இல்லை. அப்புறம் நிறைய பேர் எல்லாம் நின்னவங்க போனவங்க வந்தவங்க அந்த மாதிரி தான் சார் நிறையா பிடிச்சிருக்காங்க. இப்போ இந்த எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, யாரோ பரீட்சை எழுத போய் ஹால் டிக்கெட்டு காட்டினவங்களே ஹால் டிக்கெட்டை கீச்சு போட்டுட்டு பிடிச்சிருக்காங்களாம்.
ம்
அது எந்த அடிப்படையில் அவங்கள பிடிச்சிருக்காங்க அப்படின்னு எங்களுக்கு தெரியாது சார்.
தெரியல தெரியல. சரி, இப்ப
ம். ஆனால் பசங்க வந்து வன்முறைக்கு போகலை.
சரிங்கம்மா. இப்ப புலன் விசாரணை எந்த அளவுல இருக்குன்னு உங்களுக்கு ஒன்றும் தெரியாது.
ஆ, புலன் விசாரணையை பற்றி எங்களுக்கு ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க சார்.
சரி, புலன் விசாரணை அதிகாரி யாருன்னு தெரியுமா?
ஆ, கோமதி ரவிச்சந்திரன். அவர் பேர் கோமதி மேடம் சார்.
அவங்க தான் இன்ஸ்பெக்டர்.
ஆமாம் சார்.
உங்ககிட்ட முத முறை வந்தாங்க இல்லைங்களா, அதுக்கப்புறம் இன்னும் அவங்க உங்களை தொடர்பு பண்ணல.
அவங்க எங்கள் வீட்டுக்கு இது வரைக்கும் ஒரு டைம் தான் சார் வந்திருக்காங்க. நாங்கள் விழுப்புரம் கோர்ட்டுக்கு ஒரு டைம் போகக்குள்ள அந்த இது கொடுத்தாங்க, எஃப்ஐஆர் கொடுத்தாங்க, அவ்வளோதான் சார்.
பேர் என்ன சொன்னீங்க?
கோமதி.
கோமதி இன்ஸ்பெக்டர். அவங்க ஆபீஸ் எங்க இருக்கு தெரியுங்களா?
டிஎஸ்பிங்களா சார்?
டிஎஸ்பிங்களா அவங்க?
ஆமாம் சார்.
டிஎஸ்பி. சரி, அவங்க ஆபீஸ் எங்க இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு?
விழுப்புரத்தில் இருக்குது. எந்த இடத்துல எந்த ஏரியான்னுலாம் தெரியாது சார்.
தெரியல. சரிங்கம்மா. அப்ப ஓ, kallakurichi school நடந்த விஷயம் வந்து அங்க விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டு தான் அப்ப இல்லைங்களா?
எனக்கு இன்னொரு குழப்பம் என்னன்னா சார், இந்த கேஸில் ஆரம்பத்தில் சாட்சியங்கள்னு சொல்லிட்டு பெருசாக எதுவுமே வரல வெளியே. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கூலோட பேருந்தை நான் தான் ஓட்டினேன் ஒரு டிரைவர், அந்த பள்ளிக்கு ஏதோ இருந்தாலும் நான் தான் பார்ப்பேன், அந்த தாளாளருக்கு நெருக்கம்ட்டு இன்னொருத்தர், இப்படி ஒவ்வொருத்தராக இப்போ கிளம்பி வர ஆரம்பிச்சிருக்காங்க. நிறைய புலனாய்வு பத்திரிகையாளர்களும் அவங்ககிட்ட பேட்டி எடுத்து போடவ ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் இவங்கள வெளிப்படுறதுக்கு என்ன சார் காரணம்?
ஒரு வேளை அவங்களுக்கும் ஒரு ஆதங்கம், ஒரு உறுத்தல் இருந்திருக்கும்.
எதை பற்றி ஒருத்தர் இருந்திருக்கும்?
அந்த பெண் இறந்து போனதை பற்றி ஒரு கில்ட்டியாக இருந்திருக்கும்.
மனசாட்சி குத்தோன்றீங்க. ம் ம்.
அதனால் கூட பேசியிருக்கலாம்.
ஏன்னா அவங்க பேசுகிறவங்க எல்லாருமே பொண்ணுக்கு ஆதரவாக பேசுகிற மாதிரி தெரியல, பள்ளி நிர்வாகத்துக்கு ஆதரவாக பேசுகிற மாதிரி இருக்கு. ஸோ அதனால தான் கேட்குறேன்.
டிரைவர் வேலை பார்க்குறேன்.
அந்த டிரைவர் என்ன சொன்னாப்புல, இது போல் அந்த பொண்ணு உயிரோடு இருக்கும்போது ஒரு லெட்டர் எழுதுனாங்க, அந்த லெட்டரில் கடைசி 2 வார்த்தையை மட்டும் தான் நான் படித்தேன்.
ஆ ம் ம்
அதுக்கப்புறமா அப்படி சொன்னாப்புல. இப்படி சொல்லும் போது உங்களுக்கு என்ன நினைப்பீங்க? ஓ, லவ் மேட்ரு போல இருக்கு, இதே நம்ம இவ்வளோ பெரிய விஷயமா பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நம்ம சைக்காலஜியில் நினைக்கிறது தானே.
ம் கண்டிப்பாக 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 கண்டிப்பாக
ஸோ இது போல் மக்கள் மனசை மாற்றுறதுக்கு சாட்சிகள் இப்போ உருவாக்கப்படுதா சார்? சாட்சிகள் உருவாக்கலாம், தப்பில்லை, உருவாக்கப்படுதா?
உருவாக்கப்படலாம்.
நிறைய கேஸ் இதெல்லாம் நடந்திருக்கு.
ஆமாம், அப்படி ஆச்சுனாலுமே உடஞ்சிரும் கேஸ் உங்களுக்கு.
ஓகே, ஸோ இது போல் புதுசு புதுசாக வெளியே வராங்கன்னா மேபி அது காரணமாக இருக்கலாம்.
புரிஞ்சுங்களா? ஆமாம் ஆமாம், ஏதாவது ஒன்று பண்ணி ஏதாவது திசை திருப்பறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு தான் ஒட்டு மொத்தமாக சிபிசிஐடி சொல்கிறாங்க, நீங்கள் பேசாதீங்கன்றாங்க.
ஆ
இந்த மாதிரிலாம் வரும்னு சொல்லிட்டு தான் சிபிசிஐடி ஒட்டு மொத்தமாக நீங்கள் எல்லாம் பேசாதீங்க, புலன் விசாரணை பண்ணாதீங்க அப்படிங்கிறாங்க.
ஆ
தேவையில்லாத பிரச்சனைலாம் கிளப்பி அந்த பாதிக்கப்பட்ட இறந்து போன பொண்ணு மேலே தப்பான ஒரு அபிப்பிராயத்தை கிரியேட் பண்ணி ஒரு செக்டர். இப்போ போலீஸ் என்ன பண்ணும், இந்த பக்கம் திரும்பும்.
ம் ம் ம்.
இப்போ இன்வெஸ்டிகேஷன் அவங்களுக்கு பாதிக்கும்ல.
கண்டிப்பாக
இப்போ இவங்களையும் நம்ம விசாரிக்கணுமா?
அவங்க ஒரு நூல் பிடிச்சி போயிட்டு இருப்பாங்க சிபிசிஐடி அஃபீஷியல்ஸ்.
இப்போ அவங்களுக்கு தலைவலி வந்துடும். அதுக்கப்புறம் நம்மளை மாதிரி ஆளுங்களை ஏங்க இந்த மாதிரிலாம் சந்தேகம் எழும்பி இருக்குது, 4 பேர் இந்த மாதிரி பேசுகிறான் செஞ்சுருக்கான், ஏன் அவங்களாம் விசாரிக்கக்கூடாதீங்க அப்படின்னு நம்ம கேட்போம். அப்போ என்ன ஆகுது, டைவர்ட் ஆகுது.
அவங்களுக்கு 90 நாட்களுக்குள்ள சார்ஜ் ஷீட் ஃபைல்.
அதுக்கு தான் சிபிசிஐடி பதறாங்க.
ஓகே, அந்த ரிப்போர்ட்டை வெளியிட்டதும் அதுக்கு தான். ம்.
இது வந்து திட்டமிடப்பட்டு வெளியிட்டது தான் அந்த லெட்டர்.
ஸ்டேட்மெண்ட்டை.
ஆமாம்
ஓகே, இது ஆக்சுவலாக அவங்களே கைப்பட எழுதுகிற விஷயமா இல்லை
ஆமாம், இருக்கும், யாராவது வச்சு எழுதி வச்சுருப்பாங்க. அது ஒரு பெரிய விஷயம் இல்லைங்க. ஏங்க ஒருத்தன்
இல்லை இதில் பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குமான்னு கேட்குறேன். இது மாதிரி ஸ்டேட்மெண்ட்டை வெளியிடுங்கன்னு சொல்கிறதுல கூட அதான் கேட்குறேன்.
இருக்கலாம், மேபி இருக்கலாம். ஏன்னா ஒரு விஷயத்தில் இறங்கிட்டாங்க, அதை கடைசி வரைக்கும் காப்பாற்றணும்னு நினைப்பாங்க.
தப்பே பண்ணாலும் தப்பை கடைசி வரைக்கும் காப்பாற்றணும்.
ஆமாம், காப்பாற்ற நினைப்பாங்க. இப்போ உங்களை அரெஸ்ட் பண்ணணும், ஆனால் நீங்கள் தீவிரவாதி கன்ஃபார்ம். ஆனால் தீவிரவாதினா உங்ககிட்ட சில விஷயங்களை சீஸ் பண்ணணும்ல, அது கிடையாது உங்ககிட்ட. ஆனால் நீங்கள் பாம்பு போடுற பார்ட்டி தான், டெட்டனேட்டர் பார்ட்டி தான், நீங்கள் விசிறோ கம்ப்ளீட்டாக தெரியும். ஆனால் உங்களை அரெஸ்ட் பண்ண முடியல. என்ன பண்ணுறாங்க போலீஸு, இவங்களே பாம்பு தயார் பண்ணுறாங்க. தயார் பண்ணி உங்கள் வீட்டில் வச்சுட்டாங்க.
இதெல்லாம் நடந்திருக்கா கடந்த கால வழக்குகள்ல?
ஆமாங்க, இப்போ ஏன் இப்போ ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னால் நடந்த கதை இதெல்லாம் வச்சுட்டு திடீர்னு ஃபைன் மார்னிங் போலீஸ் கடற்கடன் கதை தட்டுறாங்க.
ஆ
இவர் வந்து பிடிக்கிறாங்க, நீ தீவிரவாதி. அவன் என்னங்க செக் பண்ணு, நாய் எல்லாம் உள்ள வந்து பார்த்தா பாம், தூரத்தை பாருங்க பாம்,
வச்சரு எடுத்துட்டு வருவாப்புல. ஆ
கொத்தா தூக்கின்னு போயிடுவாங்க. இதெல்லாம் வந்து போலீஸுக்கு சாதாரண விஷயம்.
ஆனால் இது போல் பண்ணுறது நல்ல போலீஸ் அஃபிஷியல்ஸ் பேருக்கும் கெட்ட பேராக மாறிடாது.
அப்படி இல்லைங்க, கேஸை முடிக்கணுங்க. தீவிரவாதி நீங்கள், உங்களை பிடிக்கணும். பிடிக்கலன்னா மேலேருந்து கேட்பான், 4 பேர் கேள்வி கேட்டுருப்பான் சட்டமன்றத்தில். இதே
அதாவது குற்றவாளி நான் தெரிஞ்ச பிற்பாடு அதை சிக்க வைக்கிறது ஓகே சார், சரி, நான் குற்றவாளி இல்லை, நான் ஒரு இன்னசென்ட்டு, அதை பார்த்தாலே போலீஸ் கண்டுபிடிச்சிட போகிறாங்க. ஆனால் அவனை சிக்க வைக்கிறதுக்கு இது போலாம் பண்ணாங்கன்னா அதை கேட்குறேன்.
பண்ணுவாங்க, தாராளமாக பண்ணுவாங்க. ஐயோ வேற வழி இல்லை, தலை மேலே போயிடுது அப்படின்னா டே அவனை பிடிச்ச தூக்கி உள்ள போடுறான் அப்படிம்பாங்க. முடிஞ்சு போச்சு. கத்தி எடுத்துன்னு வைப்பாங்க. அதுதான் இப்போ அந்த கொலை கேஸ்லாம் விடுதலை ஆகிறது எதனாலன்னா சீஸ் பண்ணணும். நீங்கள் கொலை குற்றவாளி எந்த கத்தி யூஸ் பண்ணால் அந்த கத்தியை நீங்கள் எடுத்துன்னு வரணும்.
ம்
அவன் என்ன பண்ணுவான், வெட்டிட்டு காவேரி ஆற்றுல தூக்கி போட்டுட்ருப்பான். இவர் கேட்பார் போலீஸ், டேய் என்ன மாதிரி கத்திரா சார், இந்த மாதிரி கத்தி, டே ஒரு கடலை பாயின்னு வா அப்படின்னு வருவாங்க. ஆனால் போஸ்ட்மார்ட்டத்தில் சொல்லிடுவான், இந்த திக்னஸ் உள்ள கத்தி, இவ்வளோ லென்த்து உள்ள கத்தி, அந்த கத்தியில் குத்தினாதான் இவ்வளோ ஃபோர்ஸ் போகும் அப்படின்னு அவன் சொல்லிடுவான். டிஃபென்ஸ் லாயர் அதை எடுத்துருவான். எங்கள் இந்த கத்தியில் அந்த மாதிரி பண்ண முடியுமா, டாக்டர் ஏற்றி கேட்டுருவான். முடியாதவனுவான், கேஸ் முடிஞ்சு போச்சு.
அவ்வளோதான், அந்த ஒரு பாயிண்ட்டை முடிச்சு விட்ருவேன்.
முடிஞ்சதுங்களா? அந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குங்க.
ஓகே
டெக்னிக்கலாக அவசரப்பட்டு பண்ணிடுறதுங்க போலீஸு.
ஓகே. இந்தியாவோட உச்சபட்ச அதிகாரம் கொண்ட புலனாய்வு அமைப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா சிபிஐ. இந்த செல்வி அவர்கள் ஆரம்பத்துலேருந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறது சிபிஐ விசாரணை வேணுன்றதான். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா தமிழக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் கூட இதே விஷயத்தை தான் சொல்லியிருந்தாப்புல. எங்கள் அதிமுக நாங்கள் ஆரம்பத்துல இதாங்க சொல்கிறோம், இந்த விஷயத்தில் சிபிஐ விசாரணை வேணும் வேணும்ன்ட்டு தமிழக அரசு கேட்க மாட்டேதுங்க, அந்த அம்மா தாங்க சொல்கிறாங்க, ஏன் தானங்க இதுங்க அப்படின்றாப்புல அவர். இந்த வழக்கு சிபிஐ வசம் போகிற அளவுக்கு வேர்த்தான வழக்கா சார்?
சார், இது வந்து ஜெயக்குமாரை தாண்டி வேறு யாராவது பேசினாலும் நம்ம எடுத்துக்கலாம். ஒரு சமூக ஆர்வலர், ஒரு பத்திரிகையாளர், ஒரு முக்கியஸ்தான பேசினா எடுத்துக்கலாம். இவர் ஜெயக்குமார் அரசியல்வாதி, புரியுதுங்களா?
ஓகே.
அவர் என்ன வேணால் பேசுவார், அரசுக்கு எதிராக பேசுவார். அந்த அம்மாவுக்கு சாதகமாக பேசலாம்னு நினைக்காதீங்க.
ஆனால்
அரசுக்கு எதிரான கருத்து அது.
ஓகே
அந்த அம்மாவுக்கு ஆதரவாளம் பேசுகிறவங்க. அரசுக்கு எதிராக நம்ம குரல் கொடுக்குறோம், சிபிஐ போகணும், சிபிஐ போகணும். இவங்க எத்தனை கேஸை சிபிஐக்கு விட்டாங்க? இது அரசியல். இது
ஓகே அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வழக்கு சிபிஐக்கு மாறுறதுக்கு அவசியமற்ற வழக்குன்னு சொல்ல வரீங்க.
இல்லை, அந்த அளவுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படி இருந்தாலும் இப்போ அதான் சொல்கிறேன், இப்போ அவங்க என்ன நிலைமையில இருக்குன்னு நமக்கு தெரியல.
ஸோ ஒரு 60 நாள் இன்னும் நம்ம பொறுக்கணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நம்ம டைரக்ஷன் கேட்கலாம்.
ஒரு மாதம் ஆயிடுச்சு, 60 நாள் பொறுத்தோனாக்கா அதுக்கப்புறம் டைரக்ஷன் கேட்கலாம்.
ஏன்னா எடுத்த எடுப்புலேயே அரசாங்கம் வந்து சிபிஐக்கு ஒத்துக்க மாட்டாங்க, அப்ஜெக்ஷன் பண்ணுவாங்க, ஸ்ட்ராங்காக அப்ஜெக்ஷன், மானம் போயிடுமே, அசிங்கம். அதனால் நாங்கள் பார்த்துக்கிறோம், நாங்கள் பார்த்துக்கிறோம்னா அது கோர்ட்டும் சில நேரத்தில் சிபிசிஐடிக்கு வாய்ப்பு கொடுக்கும். கொஞ்சம் பொறுங்க, அவங்க விசாரிக்கட்டும், சிபிசிஐடி நம்புங்க. ஏன்னா நீதிமன்றமும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணும் கவர்மெண்ட்டு. ஏன்னா எல்லாமே ஒன்று சேர்ந்து தானே வேலை பார்க்கணும்.
கண்டிப்பாக அரசு இயந்திரமாச்சு, ஒரு பார்ட்டு பழுதானாலும் ஃபுல்லாக பிரச்சனை ஆயிடும்.
அவ்வளோ. அதனால் நீதித்துறை என்ன சொல்லும், வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, விசாரிக்கட்டும் அப்படின்னா. அதன் பிறகு சாட்டிஸ்ஃபை ஆகலைன்னா கோர்ட்டே சொல்லிவிடும் சிபிஐ விசாரிக்க சொல்லி.
சிபிஐக்கு மாற்ற சொல்லி.
ஆமாம், கண்டிப்பாக சொல்லுவாங்க.
இந்த வழக்கு அதுக்கு போக வாய்ப்பு இருக்கா சார்? ஏன்னா சாத்தான்குளம் விவகாரம் சிபிஐக்கு போவதுன்னு தான் எல்லாருமே நினச்சிக்கிட்டு இருந்தாங்க.
அதுக்குள்ளே
ஆனால் சிபிஐ இப்போ வரைக்கும் இன்வெஸ்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் கேட்குறேன்.
ஆமாம், இதை வந்து இவங்க சரியாக இன்வெஸ்டிகேஷன் பண்ணி முடிச்சுட்டு கரெக்டாக சார்ஜ் ஷீட் போட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. இல்லைன்னா அவங்க கேட்குற சந்தேகத்துக்கெல்லாம் இவங்க சிபிசிஐடி பதில் சொல்லி ஆகணும். அவங்க பெட்டிஷன் ஃபைல் பண்ணுவாங்க. அதுக்கு நீங்கள் நீதிமன்றம் அவங்க ஏதாவது ஒன்று பதில் சொல்லி தான் ஆகணும்.
ரெண்டு கொடுமை என்னென்னா, அந்த இறந்து போன மாணவிக்கு ஆகஸ்ட் 12 பிறந்த நாள்.
ம்
2006வது வருஷம் இதே ஆகஸ்ட் 12ஆம் தேதி தான் புதுச்சேரி ஜிப்மர் ஹாஸ்பிட்டலில் அந்த குழந்தை பிறகுது சார், இறந்து போன குழந்தை.
ம்
இப்போ அதே புதுச்சேரி ஜிப்மர் ஹாஸ்பிட்டல் தான் மருத்துவ ஆய்வுக்குழு அமைச்சிருக்கு.
ஒப்பீனியன்.
அவங்க தான் அந்த ஒப்பீனியன் கொடுக்க போகிறாங்க கோர்ட்டுக்கு. ஒரு மாதம் வரைக்கும் அவகாசம் வாங்கியிருக்காங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அந்த குழந்தை எங்கே பிறந்துச்சோ கடைசியில் அந்த ஹாஸ்பிட்டல் அங்கே தான் கொடு.
இப்போ எங்கே பிறந்துச்சோ மரண அறிக்கையும் அங்கே தான் போயிருக்கு.
அதெல்லாம் நினைக்கும் போதே கஷ்டமாக இருக்குது. அந்த ஃபேமிலி ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. இந்த ரெண்டு ரிப்போர்ட்டையும் அவங்க ஒப்பீடு பண்ணுறாங்களா சார், இந்த ஜிப்மர் மருத்துவ குழு, இதோட முடிவு அப்படின்றது எப்படி இருக்கலாம் நம்புறீங்க சார்? ஏன்னா அதுக்கு சிமிலாரிட்டி இருக்குன்னு ஆல்ரெடி ஒரு தகவல் வெளியே வந்துருந்துச்சு. ஃபர்ஸ்ட் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் என்ன சொல்லப்படுச்சோ கிட்டத்தட்ட 90% அப்படி இருக்குன்ற மாதிரி தான் சிமிலாரிட்டி தகவல் வெளியே வந்துச்சு. நீங்கள் ஒரு பத்திரிகையாளராக, புலனாய்வு பத்திரிகையாளராக சொல்லுங்கள், இது மாதிரி முந்தைய வழக்குகளெல்லாம் ரெண்டு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை ஒப்பீடு பண்ணியிருக்காங்களா?
அது எனக்கு இன்னும் சரியாக ஞாபகம் இல்லைங்க.
ரொம்ப ரேரு,
இந்த மாதிரி செகண்ட் போஸ்ட்மார்ட்டம் பண்ணியிருக்காங்க, ஸ்பெஷல் டீம் போட்டு பண்ணுவாங்க, அதன் அடிப்படையில் நடவடிக்கை எடுப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. இது வந்து இந்த ரெண்டு பிஎம் ரிப்போர்ட்டையும் வச்சு வேற ஒரு குழு வந்து சஜஸ்ட் பண்ணி ஒப்பீனியன் கொடுக்கணும் அப்படின்றது நான் கேள்விப்படாத ஒன்றா தான் இருக்குது.
ரொம்ப ரேராக இருக்குது இது இப்போ.
ஆமாம், ரேர் கேஸ் தான் இது.
ஓகே ஓகே,
அப்படின்னும் போது இதை வந்து சின்சியராக பார்ப்பாங்க. மருத்துவத்துறையில் என்னங்க இருக்குது, அவங்களுக்கு என்ன இறந்து போன பொண்ணு எதிரியா, வேண்டியவங்களா வேண்டாதவங்களா அப்படிலாம் கிடையாது. ரெண்டு ரிப்போர்ட்டையும் பார்ப்பாங்க. இதை முதல்ல அனலைஸ் பண்ணுவாங்க. ஓகே, இதில் ஓகே, இதில் சிலதெல்லாம் கேப் விட்டுருக்காங்க, லேக் ஆகிருக்கு, இதனுடைய மார்க்லாம் இதை பண்ணலை, இவங்க பண்ண மார்க்கை ஃபஸ்ட் போஸ்ட்மார்ட்டம் பண்ணலை, அப்போ இதில் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனல் ஃபைண்டிங்ஸ் கொடுப்பாங்க.
கொடுப்பாங்க. அதுக்கு ஒரு மாதம் எடுத்துக்கிறாங்க, அவ்வளோதான். ஓகே சார், இப்போ ஒரு மேலேருந்து கீழே விழுந்துட்டாங்க சார், இறந்துட்டாங்க. அந்த பிரேதம் கீழே இருக்கிறப்ப சுற்றி இந்த வரைபடம் மாதிரி வரைவாங்களா சார், ஃபுல்லாக போடுவாங்க.
ஆமாம் ஆமாம்,
அது எதுக்காக இந்த வழக்கில் மிஸ் ஆகுது?
அது உண்மை. ஏன்னா இவங்க வந்து தடயத்தை அழிச்சிட்டாங்களே, எங்கே போய் நீங்கள்
ஆனால் யார் அழிச்சான்னா தெரியலன்றாங்க.
எப்படி ஏங்க உங்கள் வீட்டில் ஒரு சம்பவம் நடக்குது, நான் வந்து அழிச்சிடுவேனா? புரியுதுங்களா? அதை வந்து போலீஸ் கேட்கணும். யோ, பாடி இங்கே இருந்துச்சுல்ல, எங்கே இருந்துச்சு, நீ ஏன் எடுத்த, நீ ஏன் தூக்கின்னு போகிற, கேட்கணும்.
அந்த கேள்வி கேட்டிருப்பாங்களா? ம்
கேட்கலான்னு கேட்டாங்களான்னு தெரியல.
ஒரு இன்சிடெண்ட் நடக்குது, ஒரு பாடி தொங்குது, பார்க்கணும். நம்ம பார்த்துட்டு சீன் ஆஃப் அக்கரன்ஸ் பார்த்துட்டு போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணணும். நம்ம அதை கையே வைக்கக்கூடாது.
எஸ்.
நமக்கு வேண்டியவங்களாக இருந்தாலும் சரி, வேண்டாதவங்களாக இருந்தாலும் சரி, கையே வைக்கக்கூடாது. அதே மாதிரி ஆக்சிடென்ட் ஆகி கீழே கிடக்குறாங்க அப்படின்னா கூட நாம் வந்து இன்ஃபர்மேஷன் கொடுக்கலாம். போலீஸ் வரும், வரைபடம் போடும். ஏன் வரைபடம் போடும் அப்படின்னா அது ரொம்ப முக்கியமான ஆவணம். அது பாடி எந்த எந்த இடத்துல இருந்து அடிச்சிருக்கு, இவன் எப்படி விழுந்திருக்கான், எந்த திசையில் வந்த லாரி, எந்த திசையில் பாடி விழுந்திருக்கு அப்படிங்கிறத அவங்க வரைவாங்க. வரைஞ்சி அந்த ஃபோட்டோ எடுப்பாங்க.
ஆக்சுவலாக ஆக்சிடென்ட் டெத்தா இல்லை மர்டரான்றதை அதை வச்சு கண்டுபிடிக்க முடியுமா?
எது இல்லை, அதை முடியாது.
அந்தளவு போக முடியாது.
பட் அதனுடைய ஆவணங்கள்லாம் நமக்கு தேவை.
ஓகே.
இப்போ தூக்கம் ஒரு பொண்ணு இறந்துருக்கு, நீ எதுக்கு அந்த பொண்ணை அப்புறப்படுத்தின? அப்புறப்படுத்தாமல் நீ என்ன பண்ணணும்? உடனடியாக போலீஸுக்கு சொல்லணும், பேரண்ட்ஸுக்கு சொல்லணும், உடனடியாக போலீஸுக்கு சொல்லணும். சார் இந்த மாதிரி எங்கள் வாசலில் இந்த மாதிரி ஒரு பொண்ணு விழுந்திருக்கு, உடனே போலீஸ் வருவாங்க. டக் டக்கு டக்குன்னு ஃபோட்டோகிராஃபர் வந்து ஃபோட்டோ எடுப்பாங்க, போலீஸ் ஃபோட்டோகிராஃபர் ஃபோட்டோ எடுப்பாங்க. அதெல்லாம் நடந்துச்சான்னு தெரியல. அப்புறம் மார்க் பண்ணுவாங்க. மார்க் பண்ணி இமீடியட்டாக மகசர் பண்ணுவாங்க எல்லாத்தையும் விட்னஸ்.
ஆனால் இங்கே என்ன விஷயம்னா, அந்த பொண்ணு கீழே விழுந்ததா சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிருக்காங்க. ஸோ அது டெட் பாடி இல்லைன்ற மாதிரி அங்கே கணக்கு வந்துடுது.
ம் ம்
நீங்கள் சொல்கிறதுல டெட் பாடிக்கு பொருந்தும். உயிருக்கு போராடினா இந்த ப்ரொசீஜரை நம்ம பண்ண முடியாது. கவர்மெண்ட்டே சொல்கிறது அதுதான். விபத்தில் யாருனா மாட்டினாலும் நீங்கள் பயப்படாதீங்க மக்களே, அவளை கூட்டு போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணுங்க, எந்த ப்ராப்ளம் வராதுன்னு தமிழக அரசு உறுதி கொடுக்குது. ஏன்னா அரசு என்ன நினைக்குதுன்னா உயிரை காப்பாற்றலாம், சட்டம் செகண்டரி, உயிரை காப்பாற்றலாம் அப்படின்றாங்க.
சரி சரி, ஓகே, கரெக்டு.
நல்ல விஷயம் தான். ஆனால் இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் அந்த பொண்ணோட பிரேதம்னு அவங்க முதலே மென்ஷன் பண்ணல.
ம்
இதுக்கு பின்னாடி இந்த காரணம் இருக்கா மாதிரியும் தோணுது எனக்கு, அதனால தான் கேட்குறேன். ஸோ பிரேதம்னு அங்கேயே கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னா முடிஞ்சு போயிடுச்சு. அப்போ மார்க் போட்டிருக்கணும், 1008 கொஸ்டின் வரும், இவங்க எல்லாத்துக்கும் பதில் சொல்லணும். செல்வி அவர்கள் இதே தான் சொல்கிறாங்க. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் பார்த்தேங்க, என் பொண்ணை ரெண்டு கையும் ரெண்டு காலும் பிடிச்சி தூக்கிட்டு வராங்க, ஆடு மாடை தூக்கிட்டு வர மாதிரி, தலை தொங்கி போயிடுச்சுங்க, அதிலே தெரிஞ்சிருச்சு குழந்தை இறந்துட்டான்னு சொல்லிட்டு.
ம்
இதை அவங்க எப்படியாவது மறைக்கணும் அப்படின்றதுக்காக தான் எந்த வேலைலாம் பார்க்குறான்ற மாதிரி அவங்களோட குற்றச்சாட்டாக இருந்துகிட்டு இருக்கு சார். இடியாப்ப சிக்கல் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, ஒன்று ஒன்றா நியாயமான குற்றச்சாட்டு.
அவங்க சொல்கிற குற்றச்சாட்டு நியாயமான குற்றச்சாட்டு தான்.
Okay, correct. இந்த கிருத்திகா இருக்காங்களா சார், இப்போ கூட அவங்க அப்பா கொலை மிரட்டல் வந்து விடுக்கிறதா சொல்லிட்டு மகளுக்காக கோர்ட் வரைக்கும் போயிருக்காங்களே. அப்போ அந்த அப்பா சொல்கிற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, என் பொண்ணை வந்து பலிகடாவாக்குறாங்க இவங்க. ஏன்னா அதில் நீங்கள் பாருங்கள், மற்ற 3 பேரை வெயிட் பண்ணுவாங்க என் பொண்ணு வர வரைக்கும், அப்புறம் தான் அந்த பாடியை பிடிச்சி தூக்குற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஸோ என் பொண்ணை சிக்க வைக்கிற மாதிரி இருக்குன்னு ஒரு பக்கம் இந்த ஒரு பேச்சு அடிப்படுது. அந்த பொண்ணு கீழே இருந்தப்ப ரத்தமே அங்கே இல்லைன்றது இவங்களுக்கு ஒரு டவுட்டு வந்திருக்கான். யாருக்கு? கிருத்திகாவுக்கு. இந்த விஷயமும் அவங்க அப்பா தரப்புலேருந்து வெளியே வந்துக்கிட்டு இருக்கு பொண்ணு ஒன்றா.
ம்
இவ்வளோ இடியாப்ப சிக்கல் இருக்கிறது பத்தாதுன்னு இது இன்னும் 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 அதிகமாகிட்டு இருக்கு. எனக்கு என்னன்னா சிபிசிஐடி அஃபிஷியல்ஸ் எப்படி இந்த கேஸை முடிப்பாங்கன்றதே குழப்பமாயிடுச்சு சார்.
சொல்ல முடியாது. இப்போ நீங்கள் சொல்கிற இந்த மாதிரியான சந்தேகங்கள் எழுப்புகின்ற நேரத்தில் அந்த கிருத்திகாங்கிறவங்க அப்ரூவராக கூட மாறிடலாம், வாய்ப்பு இருக்குது.
அது கூட வாய்ப்பு இருக்குது. அப்படி மாறின அந்த கேஸே முடிஞ்சிடும்.
நீங்கள் சொல்கிறத பார்த்தா அது மாதிரி தான் இருக்குது.
ஓகே.
அப்ரூவராக மாறிட்டாங்கன்னா முடிஞ்சுது கதை.
ஏன்னா இப்போ வெளியே ஒரு ஒரு தகவலாக வந்துக்கிட்டு இருக்கு. அந்த கிருத்திகோட அப்பா சொல்கிறதா இருக்கட்டும், அவர் சார்ந்த நண்பர்கள் வட்டாரம் சொல்கிறதா இருக்கட்டும், சில புலனாய்வு ஊடகவியலாளர்களும் பத்திரிகையாளர்களும் அவர் தேடி போய் பேட்டி எடுக்கிறாங்க.
ம் ம்
அப்போ அவர் வெளியிடுற விஷயமா இருக்கட்டும், எல்லாமே இப்படி தான் இருக்குது. ஏதோ பின்னாடி ஒரு பெரிய விஷயம் மறைக்கப்பட்டிருக்கோன்னு ஒரு பிம்பம் ஏற்படுத்தப்பட்டுக்கிட்டே இருக்குது சார்.
இருக்கலாம். அவங்கள விட்னஸாக கூட போடலாம்.
எப்படி வேணாலும் மாறலாம் அந்த வழக்கு.
சிபிசிஐடி அவங்கள விட்னஸாக கூட போடலாம்.
ஓகே, இப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் சார், சிபிசிஐடி அஃபிஷியல்ஸ் எவ்வளோ பர்சன்டேஜ் வரைக்கும் அந்த கேஸை முடிச்சிருப்பாங்க இன்வெஸ்டிகேட் பண்ணி?
வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 50% முடிச்சிட்ருப்பாங்க சார்.
பாதியே முடிச்சிட்டு இருப்பாங்க.
பாதி முடிச்சிட்ருப்பாங்க.
ஓகே, இதுதான் ஃபுல்லாக.
ஏன்னா அவங்களுக்கு வேறு வேலை இல்லை, இதுதான் ராத்திரியும் பகலுமா இதே சிந்தனையில் தான் இருப்பாங்க அவங்க. அதனால் நம்ம அவங்கள வந்து நம்ம குறை சொல்வதற்கோ எதுவும் கிடையாது.
டிஸ்டர்பும் பண்ணக்கூடாது, குறை சொல்ல முடியாது.
அதில் வந்து அவங்களுக்காக வந்து ஒரு ஸ்டேஜ் தான் போலீஸ் வேலை பார்க்கும். அதுக்கப்புறம் தன்னை காப்பாற்றிக்கணும், தன்னுடைய வேலையில் முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிற ஸ்ட்ராட்டஜிஸ்க்காக மாற்றிப்பாங்க, மாற்றின்னு போயிடுவாங்க. அப்படின்னும் பொழுது இன்வெஸ்டிகேஷன் வந்து கரெக்டாக தான் போகும். கரெக்டாக போனால் தான் சிபிசிஐடியுடைய மரியாதை மக்கள்கிட்ட நிற்கும், அரசாங்கத்து மேலே நம்பிக்கை வரும். ஏன்னா இவ்வளோ பிரச்சனை ஆகிப்போச்சு. ஏன் சிஎம் வந்து பார்க்கல, ஏன் வந்து கல்வி அமைச்சர் வந்து பார்க்கல, 4 நாள் என்ன பண்ணியிருந்தாங்க, இப்படியெல்லாம் சந்தேகத்தை கிளப்பி போட்டு ஒரே பிரச்சனை ஆகிப்போச்சு. ஸோ இதுக்கப்புறமும் பிரச்சனை ஆச்சுன்னா நாடு தாங்காது, அரசு தாங்காது, டென்ஷன் ஆகிடுவார் சிஎம் பாவம்.
சட்டம் ஒழுங்குக்கு ஒரு பெரிய பிரச்சனைன்ற மாதிரி. ஏன்னா ஆட்சியை கலைக்கிறதுக்கு பிரதான அடித்தளம் அதெல்லாம்.
பிரச்சனை கண்டிப்பாக அதிமுககாரங்க காத்துன்னு இருக்காங்க இப்போ.
ஓ
ஆமாம், ஆட்சியை கலைப்பறதுக்கு அவங்களுடைய இது அதுதான், எப்படியோ ஆட்சியை கலைச்சிடணும். நான் திமுக சப்போர்ட்டெல்லாம் பேசல.
இல்லை இல்லை, ஏன்னா அந்த கட்சியோட நிலைமை இப்போ உங்களுக்கே தெரியும், அவங்களுக்குள்ளேயே பிரச்சனை பெருசாக போயிட்டு இருக்கு.
ஆமாம், பாருங்க, அவங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனையை தீர்க்க முடியல.
அப்படி இருக்கிறப்ப ஆட்சி கலைக்கிறத பற்றி யோசிப்பாங்கன்னு நினச்சேன், வேற எதுவும் இல்லை.
அப்படி நினைக்காதீங்க, இதுவும் ஒரு ட்ராக்ல போயின்னு இருக்கோம். அவங்களோட வேலையாக தாங்க. அதிமுக எப்போவுமே அரசியல் பேசலன்னு நினைக்காதீங்க.
எனக்கு பயம் அதான் சார். இப்போ நமக்கு தேவை பார்த்தீங்கன்னா யார் ஆள்றான்றது முக்கியம் இல்லை, ஒழுங்காக ஆள்றாங்களா, ஊழல் இல்லாமல், அது முக்கியம், அது போதும்.
ஆமாம், கிடையாது. அதான் முக்கியம், அதான் தேவை, அதான் தேவை நமக்கு.
மக்கள் அதை எதிர்பார்ப்போம்.
ஆமாம்,
இங்கே எந்த அஃபிஷியல் கரப்டடாக இருக்கான்றது முக்கியம் இல்லை, அந்த பொண்ணோட மரணத்துக்கு நீதி கிடைச்சதா இல்லையா அதுதான் முக்கியம்.
அவ்வளோதான்.
ஏன்னா பத்திரிகையாளர் எல்லாருமே இவ்வளோ தூரம் நம்ம கதறிக்கிட்டு இருக்கோம்னா இந்த ஒரு விஷயத்துக்காக மட்டும்தான். இறந்து போன பொண்ணுக்கு நீதி கிடைக்கணும். 17 வயசு பொண்ணு சார், இதெல்லாம் நினச்சி பார்க்குற நம்மளுக்கே மனசு பதைக்கும்.
நிச்சயமா நிச்சயமா.
சின்ன பொண்ணு இப்போ இறந்துருக்கா அப்படின்னா. சார், நிகழ்ச்சியோட இறுதியாக சார், இந்த வழக்கு சார்ந்த அடுத்தடுத்த அப்டேட்ஸாக எது கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு நம்புறீங்க? இதுக்கப்புறம் என்னென்னலாம் அந்த வழக்கு சார்ந்து போகலாம்?
இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா இன்னும் பல விஷயங்கள் வெளியே வரும் போல இருக்க.
ஏன்னா நாங்களே இந்த வழக்கு முடிஞ்சிச்சுன்னு நினச்சோம்.
ஆ
கிருத்திகாவோட அப்பா வெளியே வந்து ஓப்பனாக பேச ஆரம்பிச்சதும் ரைட்டு, இது வேற எங்கேயோ போகுது நல்லா புரிஞ்சுது.
ஆ ம் இன்னும் மறுபடியும் கள ஆய்வு பணியில் நம்ம இறங்கணும் போல இருக்கே. இப்போ இவர் இந்த மாதிரி பூதாகரமாக பேசும்போது வேற யாராவது அந்த சார்பில் இருந்து யாராவது பேசினாங்களா?
நான் ரீசெண்டாக பள்ளி தாளாளர் ரவிக்குமார் இருக்கார்ல சார், அவரோட அம்மா கிட்ட ஒருத்தர் இன்டர்வியூ எடுத்திருந்தாப்புல, பிரபலமான ஊடகவியலாளர் தான்.
ம்
ஆக்சுவலாக என்னென்னா, அந்த குறிப்பிட்ட கனியாமூர் பள்ளி இப்போ செயல்படுறதில்ல, உங்களுக்கே தெரியும்.
ஆமாம்.
ஆனால் அந்த பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பக்கத்தில் ஒரு இன்ஸ்டியூட்டில் இப்போ கிளாஸ் நடந்துக்கிட்டு இருக்கு. அதை ஃபுல்லாக பார்த்துக்கிறது அந்த ரவிக்குமார் அவர்களோட அம்மா தான். இந்த அம்மா தான் அந்த பள்ளியை உருவாக்குனது. கனியாமூர் பள்ளி இருக்கிற கலவரம் நடந்தது, அதை உருவாக்குனது.
ஓ,
ஒரு குடிசையில் 7-7 பேரை வச்சு ஆரம்பிச்சது சார். இப்போ பிரம்மாண்ட ஸ்தாபகமாக வளர்ந்து நிற்கிது. அவங்க ஒரு விரக்தியில் இருக்காங்க. என்னங்க எதுக்கு எடுத்தாலும் எங்களையே நீங்கள் டார்கெட் பண்ணி போடுறீங்க, பள்ளி நிர்வாகத்து மேலே தான் தப்பு இருக்க மாதிரிலாம் செய்திகளை போட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னு அந்த ஊடகவியலாளர்கிட்ட அவ்வளோ ஆதங்கப்பட்டு அவங்க பேசுகிறாங்க சார். இன்கேஸ் இந்த வழக்கில் மக்கள் நினைக்கிறதுக்கு அப்படியே முரண்பாடா, இல்லைங்க இவங்க மேலே தப்பே இல்லைங்க, பள்ளி நிர்வாகத்து மேலே தப்பே இல்லை, அப்படி ஒரு ஸ்டாண்டை எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
அப்படிலாம் முடியவே முடியாது சார்.
வாய்ப்பே இல்லைல்ல? ம்,
அப்படிலாம் எடுத்தாங்கன்னா ரொம்ப கஷ்டம் சார். பயங்கர விளைவுகளை சந்திக்க வேண்டியதாகிடும். அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி முட்டாள்தனமான முடிவுலாம் எடுக்க மாட்டாங்க சார்.
எடுக்க மாட்டாங்க.
ஆஹா.
ஸோ ஒரு பெரிய கிளைமேக்ஸை நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாம் சார், கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஒரு ஒரு நாளும்
அதான், அதாவது போலீஸை நம்பணும். எல்லாம் தப்பு பண்ணுறாங்கன்றதுனால நம்ம எல்லாரையும் குற்றம் சுமத்திர முடியாது.
உயிரை கொடுத்து சேவை பண்ணுற போலீஸ் ஆஃபீஸரும் இருக்க தான் செய்கிறாங்க.
இருக்காங்க, இல்லைன்னு சொல்ல. இப்போ நாம் கூட ஆட்சி மாறின உடனே சில அதிகாரிகள்லாம் ஜெயிலுக்கு போடுவாங்கன்னு நினச்சோம், பண்ணவே இல்லை.
ம் ம் ம்
அந்த ஆட்சியில் அயோக்கியத்தனம் பண்ண அதிகாரிகள் எல்லாருமே இன்றைக்கி நல்லா இருக்கிறான், அயோக்கியத்தனம் பண்ணிட்டு இருக்கிறான், எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கிறான். ஆனால் நல்லவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. இப்போ நம்ம பேசியிருந்தோம், டேவிட்சன் ஆசீர்வாதத்தை மாற்றிட்டாங்க, இன்டெலிஜென்ஸ் ஏடிஜிபியை மாற்றிட்டாங்க. இப்போ இவர் வந்திருக்கார், நம்ம மகேஷ்குமார் அகர்வால், நல்ல மனுஷன்.
ம் ம் ம்
அவர் சிட்டி கமிஷனர் இருந்தவரைக்கும் நல்லா தான் பண்ணியிருந்தார், போலீஸு கூட வெல்ஃபேர் பார்த்துன்னு இருந்தார். இப்போ இன்டெலிஜென்ஸாக போய் உட்காந்துருக்காரு. ஒழுங்காக வேலை பார்த்தாருன்னா நல்லது, இல்லைன்னா மறுபடியும் டேவிட்சன் ஆசீர்வாதத்துக்கு வந்த நிலமை தான் அவருக்கும்.
ஸோ அதிகாரிகள் மாற்றம் எப்போவுமே நடந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் நீதின்றது மறுக்கப்படாமல் இருக்கணும்.
கண்டிப்பாக.
அவ்வளோதான் சார். சார், நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு பல விஷயங்களை வெளிப்படையாக சொன்ன உங்களுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி நன்றி.